இதை அனுப்பி செய்து அழகான முறையில் செய்து தர வேண்டும் என்று எங்களுக்கு விடுத்திருந்தார்கள். அந்த வகையிலே இதனை இன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்திருக்கின்றோம். பார்த்தா விளங்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த முன் மதில் முழுக்க முழுக்க LB group.
பொங்கியே எழுந்திடு, போருக்கு புறப்படு, அடிமை சங்கிலி உடைத்திடு, சரித்திரம் படைத்திடு, மரமாய் வளர்ந்திடு, நிழலாய் படர்ந்திடு, உரமாய் சாய்ந்திடு, உயிராய் உலவிடு, வெற்றி கொடி பிடிக்க ஓடிவா தங்கச்சி, வெற்றி கொடி பிடிக்க ஓடிவா, வெற்றி கொடி பிடிக்க ஓடிவா தங்கச்சி, வெற்றி கொடி பிடிக்க ஓடிவா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 12/8/2025 செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ பதிவிடுகின்றோம். இது தோப்பூர் சல்மா மகளிர் வித்தியாலயம். இவங்களுடைய நீண்ட கால தேவையாக இருந்த மதிலுடைய தேவையை எங்களிடம் வேண்டுகோள் விடுத்தார்கள். அதாவது எல்பி குரூப்பினிடம் வேண்டுகோள் விடுத்தார்கள். விடுத்ததுக்கு அமைவாக அவசர அவசரமாக செய்து தருவதாக எங்களுடைய தலைவர் அவர்கள், அதாவது அஸ்கர் அலி தலைமையில் இயங்கி வருகின்ற LB group ஊடாக இதை செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார்கள். அதுக்கு அமைவாக செவ்வாய்க்கிழமை இன்று இந்த மதிலுக்குரிய அடித்தளம் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சந்தக் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இது முழுக்க முழுக்க எல்பி குரூப்பினுடைய நிதி உதவி. நிறைய கஷ்டப்பட்டு அந்த பணத்தினூடாக எங்களுக்கு இதை அனுப்பி செய்து அழகான முறையில் செய்து தர வேண்டும் என்று எங்களுக்கு விடுத்திருந்தார்கள். அந்த வகையிலே இதனை இன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்திருக்கின்றோம். பார்த்தா விளங்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த முன் மதில் முழுக்க முழுக்க எல்பி குரூப்பினுடைய மதில் எல்பி குரூப்பினுடைய நிதி உதவி மூலமாக செய்யப்படுகின்றது. பார்த்தால் விளங்கும். அது தொடக்கம் இதுவரைக்கும் எல்பி குரூப்பினுடைய நிதி உதவி மூலமாக அந்த மதில் செய்கின்றோம். தந்தக் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இதை யாராவது உதவி செய்தீர்களோ அவர்களுக்குரிய நிதி உதவி, யாராவது ஒரு ரூபா கூட ஒரு ரூபா நிதி உதவி செய்திருந்தாலும் அவருக்குரிய பிரதிபலன் நாளை மறுமையில் நிச்சயமாக சத்தியமாக வரும். இது சதகத்து ஜாரியா, நீண்ட கால நன்மை தரக்கூடிய ஒரு சேவையாக இருக்கின்றது. இந்த சேவையை வந்து LB group வந்து முன்னின்று செஞ்சு தரதுக்கு முன் வந்ததுக்கு தோப்பூர் மக்கள் சார்பாகவும், அதே போன்று இந்த சல்மா மகளிர் வித்யாலய அதிபர் மற்றும் பெற்றார்கள் சார்பாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. மீண்டும் ஒரு முறை LB group அதில் பணிபுரிகின்ற அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அதே போன்று அதில் தலைவராக பணிபுரிகின்ற தலைவர் askar ali அவர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.